வடக்கு மாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தெங்கு முக்கோண வலயம் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஐயாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இலவசமாக தென்னங்கன்றுகள் மற்றும் உரம் வழங்குவதற்காக எண்ணூற்று பத்தொன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதோடு நீர் விநியோகத்திற்கு நிலப்பரப்புக்கு அமைய நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே மேற்கொண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். தேங்காய் விநியோகத்தில் தட்டுப்பாடு காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் இலங்கையிலிருந்து தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இறக்குமதி செய்யப்படுகின்றது. அரசுக்கு சொந்தமான தென்னந்தோட்டங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டு காலமாக உரம் வழங்கவில்லை. தேங்காய் தோட்டங்களை முறையாக பராமரிக்காமல் சிறந்த விளைச்சலை எதிர்பார்க்க முடியாது. சிலாபம் மற்றும் குருநாகல் பகுதிகளில் உள்ள தெங்கு தோட்டங்களை முறையாக பராமரிப்பதற்கு உரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் தெங்கு பயிற்சிக்குரிய காணிகளில் அரசியல்வாதிகளின் அனுசரணையுடன் துண்டாக்கப்பட்டன, அழிக்கப்பட்டன. வருடாந்தம் மூவாயிரம் மில்லியன் தேங்காய்களுக்கான கேள்வி காணப்படுகின்ற நிலையில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லியன் தேங்காய்கள் மாத்திரமே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் மில்லியன் தேங்காய்களை உற்பத்தி செய்யவும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டளவில் நான்காயிரத்து இருநூறு மில்லியன் தேங்காய்களை உற்பத்தி செய்ய எதிர்பார்க்கப்பட்டுள்ளது என்றார்.